அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு கனிவான வணக்கங்கள். நான் SS media சேனலுக்காக கவிதா. இன்றைக்கு நாம் காணவிருப்பது உலகின் நம்பர் 1 பணக்காரராக உயர்ந்த எலான் மஸ்க் சரிவுகளை சாதனை பாதையாக மாற்றிய வரலாறு. இது பற்றிய விரிவான தகவலை காணலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா SS media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்பிக்கை உள்ளவன் தோல்வியிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு நிச்சயம் வெற்றியடைவான். ஒருபோதும் சோர்ந்து போகவோ ஒதுங்கிவிட வேண்டும் என்றோ எண்ணி பார்க்க மாட்டான். அதற்கு நிறைய பேர் உதாரணமாக இருந்தாலும் இன்றைய உதாரணம் டெஸ்லா மற்றும் ஸ்பேஸ்எக்ஸ் நிறுவனங்களின் CEO ஆக இருக்கும் எலான் மஸ்க் தான். வாழ்க்கையில் சந்தித்த அனைத்து சவால்களையும் தனது புத்தி கூர்மையாலும் விடாமுயற்சியாலும் வென்று இன்று உலகின் நம்பர் 1 பணக்காரராக உயர்ந்துள்ளார். அவரின் இன்றைய சொத்து மதிப்பு 180 மில்லியன் டாலருக்கும் மேல் என கணக்கிட்டுள்ளது ப்ளூம்பர்க் நிறுவனம். 2020ஆம் ஆண்டு தொடக்கத்தில் உலக பணக்காரர்கள் பட்டியலில் 35வது இடத்தில் இருந்த அவர் ஒரே ஆண்டில் அசுர வளர்ச்சி பெற்று முதலிடத்தை பிடித்துள்ளார். இது எப்படி சாத்தியமானது? தென் ஆப்பிரிக்காவில் பிறந்த எலான் மஸ்க் சிறு வயதிலிருந்து சுறுசுறுப்பாகவும் புத்தி கூர்மையாகவும் செயல்படக்கூடியவராக இருந்துள்ளார். அவரின் இந்த ஆற்றல் இயல்பாகவே டெக் துறைக்கு இழுத்துச் சென்றது. இவர் பள்ளி படிப்பை கனடா மற்றும் அமெரிக்காவில் முடித்தார். 12 வயதிலேயே பிளாஸ்டர் என்ற வீடியோ கேமை வடிவமைத்து அதனை PC and office technology என்ற இதழிடம் $500 விற்றார். 25 வயதில் சகோதரனுடன் இணைந்து ஜிப்டூ என்ற ஆன்லைன் விளம்பர நிறுவனத்தை தொடங்கி காம்பேக்ட் நிறுவனத்திடம் $307 மில்லியன் விற்றார். இதன் மூலம் லட்சாதிபதியாக உயர்ந்தார். பின்னர் ஆன்லைன் பேங்கிங் நிறுவனமான X.comஐ $10 மில்லியன் முதலீட்டில் தொடங்கினார். இது கன்ஃபைனிட்டி என்ற நிறுவனத்துடன் இணைந்து பேபாலாக மாற்றம் பெற்றது. இதன் CEO ஆக இருந்த எலான் மஸ்கின் சிறப்பான நிர்வாகத்தால் நிறுவனம் வேகமாக உயர்ந்தது. பின்னர் அதனை eBay நிறுவனத்திற்கு 1.5 பில்லியனுக்கு 2002ஆம் ஆண்டு விற்பனை செய்தார். அதில் கிடைத்த பணத்தை ஸ்பேஸ்எக்ஸ் நிறுவனத்திலும் டெஸ்லா நிறுவனத்திலும் முதலீடு செய்தார். அப்போது பேசிய அவர், டெஸ்லாவின் வெற்றி உலகின் எதிர்காலத்துக்கு மிகவும் அத்தியாவசியமானது என்றார். அவரின் ஆளுமை திறன், அயராத உழைப்பு, தான் நம்பிக்கை கொள்ளும் விஷயத்தில் உறுதியாக இருப்பது போன்ற காரணங்களால் டெக் ஜாம்பவானாகவும் உலகின் நம்பர் 1 பணக்காரராகவும் இருக்கிறார். அவரின் இத்தகைய வளர்ச்சியில் டெஸ்லாவின் வளர்ச்சியும் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது.
சாதனைகள் அனைத்தும் ஒரே நாளில் அவர் அடைந்து விடவில்லை. அதற்காக பல்வேறு கடும் சோதனைகளையும் எதிர்கொண்டிருக்கிறார். 2008இல் டெஸ்லா திவாலாகும் நிலை ஏற்பட்டது. தனது சொந்த பணத்தை முதலீடு செய்து அந்த நிறுவனத்தை காப்பாற்றி CEO ஆகவும் பதவியேற்றுக் கொண்டார். பின்னர் அந்த நிறுவனத்தின் வளர்ச்சியை பற்றி உலகு அறியும். 2008ஆம் ஆண்டு என் வாழ்க்கையில் மிகவும் மோசமான ஆண்டு என அவர் அடிக்கடி குறிப்பிடுவதும் உண்டு. 2008ஆம் ஆண்டை போல் 2018ஆம் ஆண்டும் பிரச்சனையில் சிக்கினார். அந்த ஆண்டில் டெஸ்லாவை பிரைவேட் நிறுவனமாக மாற்றுவதாக அறிவித்தார். இது கடும் சர்ச்சைகளை ஏற்படுத்தியதால் அதனை கைவிட்டு பப்ளிக் நிறுவனமாகவே இருக்கும் என அறிவித்தார். பின்னர் செக்யூரிட்டி மற்றும் எக்ஸ்சேஞ்ச் கமிஷனுடன் மோதலில் ஈடுபட்டதால் எலான் மஸ்க் மோசடி செய்ததாக கூறி 20 மில்லியன் அபராதமும் விதிக்கப்பட்டது. அதே ஆண்டில் தாய்லாந்து நாட்டில் குகையில் சிக்கிய இளம் கால்பந்து வீரர்களை மீட்க சிறிய நீர்மூழ்கி கப்பலை வழங்குவதாக அறிவித்தார். இதனை கேலி செய்த வெர்னான் ஆன்ஸ்வர்த்தை சமூக வலைதளத்தில் பீடோகாய் என விமர்சித்து சர்ச்சையில் சிக்கினார். பின்னர் கலிபோர்னியா நீதிமன்றத்தில் எலான் மஸ்க் மீது வெர்னான் அவமதிப்பு வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கிலிருந்து நீதிமன்றம் மஸ்கை விடுவித்தது. 2020இல் அமெரிக்காவில் விதிக்கப்பட்ட கொரோனா தொடர்பான விதிமுறைகளை கேள்வி எழுப்பி மஸ்க் சர்ச்சையில் சிக்கினார். இறுதியாக கலிபோர்னியா அதிகாரிகளுடன் மேற்கொண்ட சமரச முயற்சிக்கு பிறகு இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்தது. டெஸ்லா நிறுவன ஊழியர்களுக்கு மட்டும் கொரோனா விதிமுறைகளில் இருந்து விலக்கு அளிக்கப்பட்டது. இப்படி பல்வேறு சோதனைகளையும் கடந்து தற்போது உலகின் நம்பர் 1 பணக்காரர் என்ற நிலைக்கு உயர்ந்திருக்கும் அவர் இது குறித்து தனது ட்விட்டர் பக்கத்தில் how strange என கூலாக சொல்லிவிட்டு அடுத்த நிமிடமே வாங்க வேலையை பார்ப்போம் என்று கூறியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள SS media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.